வணக்கம், நான் சென்னையிலேருந்து பிரியங்கா பேசுகிறேன். தினந்தோறும் MAALAINEWS செய்திகளை வாசிக்கிறது என்னோட தின வழக்கம். இன்னைக்கு நான் ஃபோன் அப்டேட்டை நான் நெட் ஆன் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இந்த கரூர் மாவட்டம் திராவிட வெற்றி கழகமான விஜய் சார் பேசுன அந்த ஸ்பீச்சு தான் வந்து என்னோட மைண்டு டம்ப்டாகி நிற்கிது. ஏன்னா நான் அவங்க குடும்பம் மாதிரி தான் நான் என் குடும்பமாக நினைக்கிறேன். குழந்தைகள் வந்து கர்ப்பிணி பெண்கள் வரைக்கும் கதறி கத்துறாங்க. இது வந்து பார்க்கவே கஷ்டமாக இருக்குது ரொம்ப. ஏன் இப்போது அடுத்தவங்க கண்ணீருக்கு நம்ம ஆளாகக்கூடாதுங்க, அது வந்து நமக்கே சாபமாக மாறிடும் அப்படின்னு பைபிள்லேயே போட்டிருக்கு. யாரும் ஆகின்னு அதை பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். யார் மேலேயும் எந்த தப்பும் கிடையாது. எல்லாருமே படித்தவங்க தான், சிந்திச்சு தான் செயல்படுறீங்க. எல்லா தலைவர்களும் எனக்கு பிடிக்கும், எல்லா கட்சிகளுமே நான் ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டு தான் இருக்கேன் நியூஸில். யாரும் தனிப்பட்ட இதுவாக நான் பேசலை. திராவிட வெற்றி கழகமான விஜய் சாருக்கு எந்த தப்பும் கிடையாது அவர் மேலே. அவருக்கு லாஸ்ட் மீட்டிங்கில் அரசாங்கம் எந்த இட ஒதுக்கீடுமே தரலை. அதனால் ஒரு மிடில் ஆஃப் the பஸ்ஸில் அவர் நின்று ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு. வேறு வழி இல்லாமல் அரசாங்கம் சொல்கிறது தான் அவரும் பண்ண முடியும் இல்லையா? புரிஞ்சுக்கோங்க. யார் மேலேயும் தப்பு பேசக்கூடாது, குற்ற உணர்ச்சி வேண்டாம். இதனால் மேற்கொண்டு போலீஸ் அதிகாரிகள் தயவு செஞ்சு மேற்கொண்டு இதற்கான அரசியல் சச்சரவுகள் இருக்குதா அப்படின்னு விசாரணை கொண்டு வாங்க, வெற்ற வேண்டாம். மேற்கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு மன ஆதரவும் பண உதவிகளும் தலைவர்களுமான நீங்கள் எல்லாம் அளிக்கணும்னு நான் என்னோடய பதிவை இது மூலிமா தெரிவிச்சுக்கிறேன்.